ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 254வது தலைப்பு, அழகுணர்ச்சி ஆன்மானுபவம் தொடர்ச்சி. கீதையில் விபூதி யோக முடிவிலே பகவான் இதைத்தான் சொல்லியிருக்கிறார். விபூதி என்றால் விபுவின் லட்சணம். விபு என்றால் சர்வ வியாபி. சர்வ வியாபியாக உள்ளவன் என்றால் எல்லாம் அவனே என்று அர்த்தம். ந ததஸ்தி வினா யத்ஸ்யான் மயா பூதம் சராச்சரம். என்னை தவிர சராச்சரத்தில் எதுவாவது ஒன்று உண்டோ என்றால் கிடையவே கிடையாது என்கிறார். இப்படி எல்லாமாயிருப்பது அவன்தான் என்று ரொம்பவும் ஞானிகளுக்குத்தான் தெரியும். கல்லு மண்ணு, நல்லது மாதிரியே கெட்டது, அழகானது மாதிரியே அவலட்சணமானது எல்லாம் அவன்தான் என்று அபூர்வமாய் எங்கேயோ ஒரு ஞானிக்குத்தான் தெரியும். மற்றவர்கள் எப்படி தெரிந்து கொள்வது? அதற்காகத்தான் தான் சர்வ வியாபியான விபுவான போதிலும் சராசரி மனுஷனுக்கு தன்னுடைய மகிமை எது எது, யாரார் சிருஷ்டியில் ரொம்ப உயர்ந்தவையாக உயர்ந்தவர்களாக இருக்கின்றனவோ இருக்கிறார்களோ அங்கேதான் பிரகாசமாக தெரியும் என்று சொல்லி இப்படிப்பட்ட வஸ்துக்களையும் ஆசாமிகளையும் ஒரு பெரிய லிஸ்டாக விபூதி யோகம் என்று அத்தியாயம் பூரா கொடுத்து கொண்டு போகிறார். எல்லாமான அவர் இன்ன இன்னதில்தான் தாம் விசேஷமாக பிரகாசிப்பதாக லிஸ்ட் கொடுக்கிறார். எல்லாவற்றிலும் அவருடைய சாநியத்தை தெரிந்து கொள்ள முடியாமல் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்தியோசி பகவன்மயா, ஏ பகவானே, என்னால் நீ எந்த எந்த வஸ்துக்களில் சிந்திக்கத்தக்கவனாக இருக்கிறாய் என்று அர்ஜுனன் கேட்டதையும் ஒட்டி இப்படி தன் விபூதி ஸ்பஷ்டமாக வெளிப்படுகிறவற்றை ஒரு லிஸ்ட் போட்டு கொடுக்கிறார். 12 ஆதித்யர்களுக்குள் நான் விஷ்ணு, ஜோதிஷுகளுக்குள் சூரியன், நட்சத்திரங்களுக்குள் சந்திரன், வேதங்களுக்குள் சாமம், 11 ருத்ரர்களுக்குள் சங்கரன், மலைகளுக்குள் மேரு, சேனாதிபதிகளுக்குள் ஸ்கந்தன், வார்த்தைகளுக்குள் ஓம்காரம், மரங்களில் அஸ்வத்தம் அதாவது அரசமரம், தேவ ரிஷிகளில் நாரதர், மிருகங்களில் சிம்மம், பக்ஷிகளில் கருடன், ஆயுதபாணிகளுக்குள் ராமன், நதிகளில் கங்கை, மாசங்களில் மார்கழி, ரிதுக்களில் வசந்தம், விருஷ்ணி, என்கிற எதுகுலக்கிளை வம்சத்தினரில் கிருஷ்ணன், பாண்டவரில் அர்ஜுனன் என்று அந்த கிருஷ்ணனே அர்ஜுனனிடம் சொல்கிறார். இன்னும் அநேகத்தையும் சொல்லிவிட்டு முடிவாக ஒன்று சொல்கிறார். யத் யத் விபூதி மத்சத்வம் ஸ்ரீமதூர்ஜிதம் ஏவவா தத்ததேவாவகச்சத்வம் மம தேஜோம்ச சம்பவம். அதாவது எது எது ஸ்ரீ உள்ளதாக, அதாவது லக்ஷ்மீகரமாக இருக்கிறதோ, எது எது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதோ அதெல்லாம் என்னுடைய தேஜஸின் அம்சமாக உத்பவித்தது என்று தெரிந்து கொள் என்று முடிக்கிறார். ஸ்ரீ உள்ளது, லக்ஷ்மீகரமானது என்றால் அழகானது, மங்களமானது, நல்லது, மனசுக்கு தூய்மையான இன்பம் கொடுப்பது என்று அர்த்தம். இங்கே பகவான் தன்னுடைய விபூதி என்கின்ற மகிமையானது மிகவும் சக்தி வாய்ந்த ஊர்ஜித வஸ்துக்களில் இருப்பதாக மட்டும் சொல்லாமல் அழகு வாய்ந்த ஸ்ரீமத்தான வஸ்துக்களிலும் இருப்பதாக சொல்லியிருப்பதே கவனிக்க வேண்டியது. பகவத் விபூதியான இந்த அழகுணர்ச்சியை வைத்துத்தான் காந்தர்வ வேதமானது உபவேதம் என்கிற பெருமைக்கு உரியதாக உண்டாயிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.